அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான போட்டித் தேர்வை ஒத்திவைக்க கோரி மனு. ஸோ இந்த மனுவை பற்றி தான் நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போ இதனால் நமக்கு ரிசல்ட்டும் போஸ்டிங்கும் தள்ளி போகுமா? ஸோ இதை பற்றி நம்ம இந்த காணொலியில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். போன வாட்டி நான் எக்ஸாம் எழுதும் போது கூட இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வந்துச்சு. அதை பற்றியும் நான் டீட்டெயிலாக இந்த காணொலியில் சொல்ல போகிறேன். அதனால் இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு இந்த மாதிரி கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கேஸ் பார்த்திங்கன்னா நமக்கு எப்போவுமே எல்லா தேர்வுலையும் முக்கியமாக ஆசிரியருடைய தேர்வில் கண்டிப்பாக இந்த மாதிரி சில கேஸ் வர்றது பார்த்திங்கன்னா இயல்பு தான். ஆனால் எஜுகேஷன் மினிஸ்டர் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கு இதை ஒத்துழைக்க மாட்டார். ஸோ கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உயர் அதிகாரிகிட்ட கேட்டு தான் அதுக்கு உண்டான முயற்சி செய்வாங்க. இப்போ டிஆர்பி பார்த்தீங்கன்னா தேர்வு தேதி தள்ளி வச்சாங்கன்னா, இப்போ இதுலேயே தெளிவாக கொடுத்துருக்காங்க, அக்டோபர் 12ஆம் தேதி நடத்தப்பட உள்ள தேர்வை 3 வாரம் ஒத்திவைக்க கோரிக்கை. அடுத்து நமக்கு பார்த்தீங்கன்னா நவம்பரில் தான் கண்டிப்பாக நமக்கு எக்ஸாம் நடக்கும். ஸோ இவங்க சொல்கிற மாதிரி நமக்கு 3 வாரம் தள்ளி வச்சாங்கன்னா அது கண்டிப்பாக நவம்பரில் தான் எக்ஸாம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி நமக்கு எக்ஸாம் நடந்தால் என்ன பிரச்சனைகள் உண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ரிசல்ட் நமக்கு தள்ளி போகும். ஸோ ஒன்று நமக்கு ரிசல்ட் தள்ளி போகும். அதேமாரி நமக்கு என்ன ஆகும்னா போஸ்டிங்கும் தள்ளி போகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ எலெக்ஷன் வேறு வரப்போகுது. இப்போது கூடிய சீக்கிரத்தில் நமக்கு எலெக்ஷன் வரப்போகுது. அந்த எலெக்ஷன் நமக்கு ஜனவரிலேயே பிப்ரவரிலேயே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னா, ஸோ எல்லாமே நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா, அரசு என்ன பண்ணிடுவாங்கன்னா நிப்பாட்டி வச்சிருவாங்க. போஸ்டிங்காக இருக்கட்டும், தேர்வாக இருக்கட்டும், எல்லாமே என்ன பண்ணிடுவாங்கன்னா நிப்பாட்டி வச்சிருவாங்க. ஏன்னா நமக்கு போன வாட்டி அந்த மாதிரி நடந்துச்சு. 2019 நான் எழுதின எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 2019 நோட்டிஃபிகேஷன் வந்தது. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியார் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. ஸோ 2019 நோட்டிஃபிகேஷன் வந்தது. அதுக்கப்புறம் எலெக்ஷனுக்கு அப்புறமா தான் என்ன பண்ணாங்கன்னா எக்ஸாமே வச்சாங்க. ஸோ மறுபடியும் அந்த நோட்டிஃபிகேஷன் என்ன பண்ணுவாங்கன்னா கேன்சல் பண்ணி மறுபடியும் ரீ நோட்டிஃபிகேஷன் போட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் 3 மாதம் டைம் கொடுத்து அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுவாங்கன்னா பிப்ரவரியில் தான் எக்ஸாம் வச்சாங்க. பிப்ரவரியில் எக்ஸாம் அதுவும் கம்ப்யூட்டர் பேஸ் எக்ஸாம் தான். பிப்ரவரிலேயே கம்ப்யூட்டர் பேஸ் எக்ஸாம் நடந்து நம்ம போஸ்டிங் வாங்கினது பார்த்தீங்கன்னா அக்டோபரில் தான் போஸ்டிங் வாங்கியிருக்கோம். செப்டம்பரில் தான் ரிசல்ட்டே வந்திருக்கு. அப்போ பாருங்கள், February, March, April, May, June, July, August 5-6 மாதம். எதுக்கு கம்ப்யூட்டர் பேஸ் எக்ஸாமுக்கே இந்த நிலமைனா கண்டிப்பாக நமக்கு பார்த்தீங்கன்னா OMR base exam. அப்போ நமக்கு ஒத்தி வச்சாங்கன்னா, ஸோ இந்த மாதிரி ஒத்தி வச்சாங்கன்னா நமக்கு என்ன ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, கண்டிப்பாக நமக்கு போஸ்டிங்கும் ரிசல்ட்டும் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ போஸ்டிங்கும் ரிசல்ட்டும் தள்ளி போயிடுச்சுன்னா, இல்லை எலெக்ஷன் வந்துச்சுன்னா மறுபடியும் அடுத்த ஆட்சி, ஸோ ஒரு வேளை ஆட்சி மாறிச்சுன்னா பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த நோட்டிஃபிகேஷன் என்ன பண்ணுவாங்கன்னா கேன்சல் பண்ணி ரீ நோட்டிஃபிகேஷன் போட்டு மறுபடியும் தேர்வு நடத்துறது நிலைமை நமக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் எனக்கு நமக்கு அந்த 19 யாரெல்லாம் 2021 PGTRB எழுதியிருந்தீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக இது தெரிஞ்சிருக்கும். ஏன்னா 2019 நோட்டிஃபிகேஷன் வந்தது. 2019 நோட்டிஃபிகேஷன் கேன்சல் பண்ணி மறுபடியும் என்ன பண்ணாங்கன்னா கொரோனா வந்துச்சு, ஓகே, அது எல்லாமே வந்தது. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்கன்னா மறுபடியும் தேர்வு வந்துச்சு. ஸோ ரிசல்ட் எலெக்ஷன் வந்துருச்சு. எலெக்ஷன் வந்ததுக்கப்புறமா தான் என்ன பண்ணுவாங்கன்னா மறுபடியும் ரீ நோட்டிஃபிகேஷன் போட்டு மறுபடியும் இந்த எக்ஸாம் நடத்துனாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்னால் நம்ம அந்த நடந்துச்சு. சரி, ஓகே, அப்போ எக்ஸாம் நடத்திட்டாங்க. அப்போ எக்ஸாம் பிப்ரவரியில் நடந்து என்ன ஆயிடுச்சுன்னா அக்டோபரில் போஸ்டிங் போட்டாங்க. அதனால் இந்த தேர்வு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒத்தி வச்சாங்கன்னா நமக்கு படிக்கிறதுக்கு நேரம் கிடைக்கும் கண்டிப்பாக, அதில் எந்த மாற்றமும் இல்லை, படிக்கிறதுக்கு கண்டிப்பாக நேரம் கிடைக்கும். ஆனால் இந்த டைமில் நமக்கு ஒத்தி வச்சாங்கன்னா ரிசல்ட்டும் போஸ்டிங்கும் என்ன பண்ணுன்னா தள்ளி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நிறைய பேர் படிக்கிறவங்களாம் டிப்ரெஷன் ஆகியிருக்காங்க. ஸோ என்னுடைய நண்பர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எனக்கு கால் பண்ணி கேட்டாங்க. ஸோ என்ன சார் இந்த மாதிரி இருக்கே, எக்ஸாம் ஒத்தி வைப்பாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் கமெண்ட்லேயும் சொல்லியிருந்தாங்க. ஸோ படிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி. நீங்கள் அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நமக்கு எப்போ தேர்வு வச்சா கூட நமக்கு தேவை ஒரே ஒரு போஸ்டிங் மட்டும்தான். நமக்கு தேவை ஒரே ஒரு போஸ்டிங் மட்டும்தான். நீங்கள் எப்போ தேர்வு வச்சா கூட 3 வாரம் நம்ம கழித்து தேர்வு வச்சா கூட பரவாயில்ல, நீங்கள் உங்களுடைய படிப்பை விட்டுறாதீங்க. நீங்கள் உங்களுடைய படிப்பை விட்டுறாதீங்க. நம்ம தேர்வு நம்ம நல்லா எழுதிட்டோன்னா ரிசல்ட் எப்போ வேணால் போட்டோம், போஸ்டிங் எப்போ வேணால் போட்டோம், அது போட்டாலே நமக்கு தான் அந்த போஸ்டிங், நமக்கு தான் அந்த ரிசல்ட் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு உங்களுடைய ப்ரிப்பரேஷன் இருக்கணும். ஸோ ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரிப்பரேஷனில் முக்கியமாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ரிசல்ட் எப்போ வேணால் வரட்டும், அதை பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க. ஸோ போஸ்டிங் எப்போ வேணால் போட்டோம், அதை பற்றி கவலைப்படாதீங்க. அந்த தேர்வு நாளை நம்ம நல்லபடியாக நம்ம தேர்வு எழுதி நம்ம பாஸ் பண்ணி உறுதியாக வச்சுக்கணும். அப்படி ரிசல்ட் போட்டாலும் போஸ்டிங் போட்டாலும் என்னை தாண்டி தான் மற்றவங்களுக்கு போஸ்டிங், என்னை தாண்டி தான் மற்றவங்களுக்கு ரிசல்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா அதை நீங்கள் கடைப்பிடிக்கணும். ஸோ அதனால் இதை நினச்சி நீங்கள் டிப்ரெஷன் ஆகாதீங்க. எக்ஸாம் தள்ளி போகுமா, தள்ளி போனால் போஸ்டிங் தள்ளி போகுமா, ரிசல்ட் தள்ளி போகுமா, அதெல்லாம் நீங்கள் இதை பற்றி கவலையே படாதீங்க. நமக்கு தேவை எக்ஸாம் நல்லா எழுதுறது. ஸோ அதனால் எக்ஸாம் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். 3 வாரம் நமக்கு தள்ளி போட்டால் கூட பரவாயில்ல, நமக்கு ரிவிஷனுக்கு நேரம் கிடைக்கும்.
அதிக அதிகமாக நம்ம எம்சிக்யூஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்காக, அதிக அதிகமாக நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்காக நமக்கு அதிகமான நேரம் கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா பயன்படுத்திக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் எப்போவுமே மோட்டிவேஷனாக இருங்க, டிமோட்டிவேட் எப்போவுமே ஆகாதீங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் டிமோட்டிவேட் ஆகாதீங்க. வேணும்ட்டு பண்ணுறாங்க இந்த மாதிரி அதெல்லாம் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. ஸோ எது நடந்தாலும் நமக்கு நல்லதுக்கு தான் நடக்குது அப்படின்னு சொல்லி நினச்சி நம்ம என்ன பண்ணோம்னா நம்மளுடைய படிப்பை நீங்கள், நானும் அப்படி தான், எது பரவாயில்ல 19 நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா, கொரோனா வந்துச்சா நம்மளாம் எவ்வளோ டிப்ரெஷன் ஆகணும். 19 நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, அதுக்கப்புறம் கொரோனா வந்துருச்சு, அதுக்கப்புறமா மறுபடியும் என்ன பண்ணாங்கன்னா நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க, மறுபடியும் ஒரு எலெக்ஷன் வந்துச்சு. ஸோ ஏகப்பட்ட பிரச்சனையை தாண்டி தான் நம்ம ஜெயிச்சிருக்கோம். ஸோ அதேமாரி உங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் கிடையாது. ஸோ ஒரு 3 வாரம் தானே, பரவாயில்ல, 3 வாரம் போனால் போட்டோம், தள்ளி போனாலும் நமக்கு நல்லது தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ரேங்க் எக்ஸ்ட்ரா வாங்க வேண்டிய நிலைமை உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி நினச்சிங்க. ஸோ ரெண்டாவது ஒரு 4வது ரேங்க் வாங்க வேண்டிய நீங்கள் இப்போது ஃபர்ஸ்ட் ரேங்க் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய படியை எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நினச்சி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களுடைய படிப்பை நீங்கள் ஆரம்பிங்க. ரிவிஷன் நல்லபடியாக பண்ணுங்கள். இந்த டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த டைமை நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு ஒரு நிமிஷமும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.